இந்த குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நல்லா பழுத்த தக்காளியாக நாலு இல்லைன்னா அஞ்சு தக்காளி அதை சின்ன சின்னதாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. அதுக்கு கூட ஒரு ஒன்றரை கப்பு தண்ணியும் சேர்த்து கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். தக்காளி வந்து நல்லா வேகணும். வெந்து அந்த தோலெல்லாம் கலண்டு வரணும். அந்த அளவுக்கு வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துட்டுது. அடுப்பு ஆஃப் ஆக்கி இதை நல்லா ஆற வச்சிடலாம். தக்காளி வந்து நல்லா ஆறிட்டுது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அந்த வேக வச்ச தண்ணியோடய அப்படியே சேர்த்துருங்க. பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அடுத்தது புளி சேர்க்கணும். புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளியே நிறைய சேர்த்துருக்கோம். புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கோங்க. அடுத்தது மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். அது காரம் கம்மியாக இருக்கும், கலராக இருக்கும். அதனால் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சாதா மிளகாத்தூள்னால் நீங்கள் அளவை குறைச்சிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி பொடி அதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த பிறகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கு கூட வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளினது, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தக்காளி பேஸ்ட்டு, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இனி உப்பும் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இந்த குழம்பை வந்து நல்லா கொதிக்க விட்டுறணும். குழம்பு நல்லா கொதித்து திக்காய் வரணும். அந்த அளவுக்கு வந்து கொதிக்க விட்டுருங்க. பொடி வாசனை எல்லாம் போய் நல்லா கொதித்து வந்த பிறகு கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பு ஆஃப் ஆக்கிருங்க. நல்லா சூடு சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.